உங்கள் வீடு தேடி வந்து உங்கள் வீட்டின் கதவை தட்டும் தூய கொம்புத்தேன் இப்பொழுதே ஆர்டர் செய்யுங்கள். தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தூய கொம்புத்தேன் மற்றும் கொசுத்தேனை நம்மிடம் ஆர்டர் செய்தவர்களுக்கு கொரியர் வாயிலாக அவைகளை பேக் செய்து நாம் அனுப்பும் வீடியோக்கள் உங்கள் பார்வைக்கு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, நாம பாத்தீங்கன்னா Facebookல நிறைய வீடியோ அப்லோட் பண்ணிருந்தோம். என்ன அது வந்து கொம்புத்தேனை நாங்களே போய் நேரடி களத்துல நின்று எடுத்து உங்களுக்கு புழிஞ்சு தரோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இதை பார்த்துட்டு நிறைய மக்கள் நம்மள நம்பகமா ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு தான் இன்னைக்கு வந்து இவ்வளவு ஆர்டர் வந்து பண்ணியிருக்காங்க. நீங்களும் நம்பகமா வாங்கலாம். ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்த முகமது பரக்கத்துன்னு ஒரு சகோதரர் நம்மள்ட்ட கால் கிலோ கொம்புத்தேனுக்கு சொல்லியிருந்தார். தூத்துக்குடியில இருந்து மூசா அப்படின்னு ஒரு சகோதரர் பாத்தீங்கன்னா ஒரு கிலோ கொம்புத்தேன் நம்மள்ட்ட கேட்டிருந்தாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கொம்புத்தேன் ஒரு கிலோ, கொசுத்தேன் ஒரு கிலோ மாதன் அப்படின்னு ஒரு சகோதரர் நம்மள்ட்ட கேட்டிருந்தார். தென்காசி மாவட்டத்தை சேர்ந்த சதாம் ஹுசேன் ஒரு சகோதரர் நம்மள்ட்ட வந்து ஒரு கிலோ கொம்புத்தேன் கேட்டிருக்காரு. இவங்க எல்லாம் முதல்ல நம்பகமா பணம் போட்டு ஆர்டர் சொன்னாங்க. அடுத்த நாளே போயிடும். இல்ல வெளி மாநிலங்களா இருந்தா ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து கூட ஆகும். இறைவனுக்கு பயந்து நாங்க வந்து இந்த வேலையை செய்யறோம், நீங்க நம்பகமா வாங்கலாம். இந்த சகோதரர்கள் எல்லாம் முன்னாடியே பணம் போட்டு நமக்கு சொன்னாங்க, அதனால இன்னைக்கு அனுப்புறோம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய அருளால நாளைக்கு கிடைச்சிரும் உங்களுக்கு. இதே மாதிரியே நீங்களும் வந்து திங்கள் டு சனிக்கிழமை வரையும் ஏழு மணிக்குள்ள சொல்லிட்டீங்கன்னா நாங்க அன்னைக்கே போட்டு அல்லாஹ்வுடைய அருளால அடுத்த நாள் உங்களுக்கு கையில கிடைச்சிரும். நீங்க சனிக்கிழமை சொன்னீங்கன்னா அடுத்த நாள் ஞாயிறு விடுமுறை, அதனால அதுக்கு அடுத்து திங்கக்கிழமை உங்க கையில கிடைக்கும். இந்த மாதிரி தேன் நீங்களும் வாங்கணும்னா ஸ்கிரீன்ல தெரியுற வாட்ஸ்அப் நம்பரை கிளிக் பண்ணுங்க. நூறு சதவீத கலப்படமே இல்லாத தூய கொம்பு தேன், கொசு தேன் இப்போ நாங்க சொல்றோம். யூஸ் பண்ணிட்டு நீங்க சொல்லுவீங்க இன்ஷா அல்லாஹ்.